ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான 2 ஒரு நாள் போட்டியில் ஜெயிச்சு மூணாவது ஒரு நாள் போட்டியில் எப்படியாச்சும் வெற்றியை வாங்கியே தீரணும் அப்படிங்கிற ஒரு கொலை வெறியில தான் இந்திய அணி வீரர்கள் வந்து இருக்காங்க. அந்த வகையில் வந்து ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து ரொம்ப சூப்பராக விளையாண்டு வெற்றியை வந்து வாங்கியிருப்பாங்க. ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து பேட்ஸ்மேன்கள் யாருமே வந்து சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. யாருமே வந்து ஒரு அரை சதம் கூட அடிக்கலை. விஜய்சங்கர் அதிகபட்சமாக 46 ரன்கள் அடிச்சிருப்பார். இவங்க எல்லாத்தையும் தவிர்த்து Virat கோலியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து வேற ஒரு லெவலில் இருந்திருக்கும். 120 பால் பிடிச்சி 116 ரன்கள். இந்திய அணி வெற்றிக்கு வந்து முதல் காரணம் வந்து கோலி தான் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த போட்டியில் ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Virat கோலிக்கு வந்து man of the match award வந்து கொடுத்துருப்பாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா தற்போதைய இந்திய அணியுடைய கேப்டனாக இருக்கக்கூடிய Virat கோலி இந்தியனுடைய முன்னாள் கேப்டனான சௌரவ் கங்குலியுடைய ஒரு சாதனையை வந்து முறியடித்து ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு. அதாவது வந்து ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் Virat கோலி வாங்கின மேன் ஆஃப் the match விருது வந்து ஒரு நாள் போட்டியில் அவர் வாங்கக்கூடிய 32வது man of the match award. ஒரு நாள் போட்டியில் வந்து அதிக மேன் ஆஃப் the match வாங்கின வீரர்கள் இந்திய வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் இடத்துல god of cricket master blaster Sachin வந்து இருக்காரு. 62 முறை வந்து man of the match award வாங்கியிருக்காரு. இப்போ ரெண்டாவது இடத்துக்கு வந்து Virat கோலி வந்திருக்காரு, 32 முறை வந்து வாங்கியிருக்காரு. மூணாவது இடத்துல வந்து முன்னாள் கேப்டன் சௌரவ் கங்குலி இருக்காரு, 31 முறை வந்து வாங்கியிருக்காரு. நாலாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா யுவராஜ் சிங் இருக்காரு, 27 முறை வாங்கியிருக்காரு. ஐந்தாவது இடத்துல வந்து வீரேந்தர் சேவாக் இருக்காரு, 23 முறை வந்து மேன் ஆஃப் the match விருது வந்து வாங்கியிருக்காரு. இந்த விஷயம் வந்து கோலியோட ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. கூடிய விரைவில் வந்து சச்சினோட அந்த சாதனையும் வந்து Virat கோலி முறியடிக்கணும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.